வணக்கம், திருப்பி வந்திருக்கேன் கேசரியா டெக்ஸ்டைல்ல இருந்து Prince. Suit collection, churidar material உங்களுக்கு தெரியும். புது கலெக்ஷனில் வந்து இப்போ பார்த்தாலும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஆனால் திருப்பி நான் உங்களுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் சொல்கிறேன், நூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் உங்களுக்கு இந்த மாதிரி நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரேட்டில் கிரேப்பில் வந்து இந்த மாதிரி மெட்டீரியல் கிடைக்கும். ஸோ அதில் வந்து சுடிதார் மெட்டீரியலில் பேண்ட்டு, துப்பட்டா அண்ட் பாட்டம் இவ்வளோ உங்களுக்கு கிடைச்சிடும். சுடிதார் மெட்டீரியலில் இந்த மாதிரி சீ சீக்வன்ஸோட ஒர்க்கு வரும் பாருங்க, நெக் ஒர்க்கு. ஸோ ஃபுல்லாக வந்து இப்படி தான் வருவேன். ஸோ இதில் வந்து நூற்றி தொண்ணூற்றஞ்சில் இருந்து உங்களுக்கு ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் இருக்குது, மூவாயிரம் நாலாயிரம் ரூபா வரைக்கும் இருக்கிற கலெக்ஷன் கிடச்சிடும். சேம் டிஜிட்டல் பிரிண்டில் இப்படி பாருங்கள், டிஜிட்டல் பிரிண்டில் இந்த மாதிரி வரும். Flower pattern, fully digital print, neck. So இதில் நீங்கள் பார்த்தால இதில் துப்பட்டாவும் வந்து same to same digital print தான் வருவேன். இது மட்டும் இல்லை, எங்ககிட்ட இருக்கிறது வந்து எல்லாமே யூனிக் கலெக்ஷனில் தான் வருவேன். யூனிக் கலெக்ஷன் இது. இது ஃபுல்லாக வந்து ஸ்டிச்சுடு ஹேண்டு ஒர்க்கு தான். இது எல்லாமே வந்து பிரிண்ட்டு தான் வருவேன். துப்பட்டா இப்படி ஃபுல்லி பிரிண்டட் தான் வருவேன் பாருங்க. Next same material, cotton material, pure cotton. Dupatta இந்த மாதிரி வரும். பேண்டோட மீட்ரு இதில் இருக்குது, பேண்டோட துணி இதில் இருக்குது. பட்டன், நெக் ஒர்க்கு. நெக் ஒர்க்குன்னா ஒரு ஆரி ஒர்க்கு மாதிரி தெரியும், ஆனால் இது ஸ்டிச்சு பண்ணியிருக்கு, ஸ்டிச் பண்ணியிருக்கு. டோட்டலாக இந்த மாதிரி இதில் பிரிண்டிங்கு கொஞ்சம் கொஞ்சம் டிசைன் வரும் எல்லாமே. ஆனால் செட்டு வைஸ் தான் வரும். உங்களுக்கு செட்டு வைஸாக பர்ச்சேஸ் பண்ணால இப்படி நாலு piece, same fabric, same design, different colour, நாலு கலரு வரும். வேண்டாம் எனக்கு கொஞ்சம் ப்ரீமியம் குவாலிட்டியில் வேணும். ஸோ பாருங்கள், கேட்லாக் நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நாலு கலர் டிசைன் பாருங்கள். எல்லாத்துலேயுமே கியூஆர் கோடு இருக்குது, பார்கோட் சிஸ்டம் தான். எல்லாத்துலேயுமே ரேட் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் இங்கே பார்த்தால நிறைய வெரைட்டிஸு வேறையும் வச்சுருக்கேன் நம்ம. இப்படி தான் எல்லாமே வந்து வருவேன். உங்களுக்கு சுடிதார் மெட்டீரியல் வேணும் ஸ்டிச் பண்ணணும்னா ஸோ நீங்கள் இது பர்ச்சேஸ் பண்ணலாம். அதில் இருந்து உங்களுக்கு நல்ல நல்ல வெரைட்டிஸ், நல்லா நல்லா நீ உங்களுக்கு என்ன என்ன கன் கன்செப்ட் கன்செப்ட் இருக்கோ ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணி நீங்கள் சேல் பண்ணலாம். உங்களுக்கு வீட்டு யூஸுக்காக வேணுமா செட்டு வைஸாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். உங்களுக்கு சேல் பண்ணுறதுக்கு வேணுமா நீங்கள் செட்டு வைஸாக பர்ச்சேஸ் பண்ணலாம்.
என்ன என்ன உங்களுக்கு ரெக்குயர்மெண்ட், சுடிதார் மெட்டீரியலில் என்னென்ன உங்களுக்கு ரெக்குயர்மெண்ட் இருக்கோ வாட்ஸ்அப்பில் நம்பர் மெசேஜ் பண்ணுங்க. வாட்ஸ்அப் நம்பர் இங்கே ஸ்க்ரீன் கொடுத்துருக்கேன், அதிலிருந்து நீங்கள் கால் பண்ணலாம், நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். நான் தான் பிக் பண்ணுவேன். என்னோட தமிழ் எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் புரிஞ்சுக்குவேன்னு எனக்கு ஒரு யோசிக்க இருக்குது. ஸோ நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு எவ்வளோ நல்ல ப்ராடக்ட்டு, எவ்வளோ நல்ல குவாலிட்டியில் நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம், அவ்வளோ நல்ல குவாலிட்டியில் நீங்கள் சேல் பண்ணலாம். உங்களுக்கு கஸ்டமர்ஸ் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நல்ல குவாலிட்டியில் சேல் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு கஸ்டமர்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி குவாலிட்டி உங்களுக்கு வேணும்னா கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனியில் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம், கால் பண்ணலாம். நம்ம சேர்ந்து நிறைய பண்ணலாம். சுடிதார் மெட்டீரியல் மட்டும் இல்லை, உங்களுக்கு கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனியில் எல்லாமே கிடைக்கும். இது மட்டும் இல்லை, உங்களுக்கு லேடிஸோட டோட்டல் சொல்யூஷன் கிடைச்சிடும். உங்களுக்கு புது குழந்தைகளோட ட்ரெஸ்ஸு கிடைக்கும், உங்களுக்கு டவல் கிடைக்கும். அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸு இந்த தீபாவளிக்காக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம், நீங்கள் கால் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. உங்களோட கூட நான் இருக்கேன், kesaria textile company இருக்கேன். Surat இலிருந்து Kesaria textile company the one of number one of the manufacturing company இருக்கு. நீங்கள் யோசிக்க வேண்டாம், இன்னைக்கே காண்டாக்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।